அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. பொதுவாகவே அனைவரது கனவும் புது வீடு ஒன்று கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும், குடியிருக்கும் வீடானது சொந்த வீடாக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். அதற்காக பேங்க் லோன் வாங்குறாங்க. சிறிது சிறிதாக சேமித்து வைத்த பணத்தினை போட்டு வீட்டை பற்றிய தனது கனவினை நனவாக்கி கொள்வார்கள். அவ்வாறு பெரும் முயற்சி எடுத்து கட்டிய வீட்டிற்கு, அதுவும் பார்த்து பார்த்து பொருட்களை தேர்வு செய்து வண்ணங்களை தேர்வு செய்து வீட்டினை கட்டி முடிக்கின்றார்கள். கிரகப்பிரவேசம் என்னும் சுப காரியத்தை உற்றார் உறவினர் நட்பு வட்டாரத்தோடு செய்ய வேண்டும். நல்ல நாள் பார்த்து புதிதாக கட்டிய வீட்டிற்கு குடிபோக வேண்டும் என்று நினைப்பார்கள். மேலும் புது வீடானது தங்களுக்கு மகிழ்ச்சி, செல்வம், அந்தஸ்து, செல்வாக்கு, வெற்றி, புகழ் மற்றும் மன நிம்மதி இவை அனைத்தினையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். பதினாறு வகை செல்வங்களை பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என நினைப்பார்கள். அத்தகைய சிறப்பினை பெற நாள், நட்சத்திரம், முகூர்த்தம் பார்த்து கிரக பிரவேசமானது செய்ய வேண்டும். கிரகப்பிரவேசம் என்னும் சுப காரியத்திற்கு எந்த மாதத்தில், நாளில், திதியில் மற்றும் நட்சத்திரத்தில் செய்வது என்பதை நம் முன்னோர்கள் வரையறுத்து வைத்துள்ளனர். மேலும் பஞ்சாங்கத்திலும் அவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அவற்றின் விதிமுறைகள் குறித்து தான் நாம் பார்க்க போகின்றோம். முதலில் வீடு குடிபோகக்கூடாத மற்றும் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாத மாதங்கள் எவை என்று பார்த்து பார்க்கலாம். ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி மற்றும் பங்குனி இந்த ஆறு மாதங்களிலும் வீடு குடி போகுதலோ அல்லது கிரகப்பிரவேசமோ செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்களால் வரையறுக்கப்பட்டுள்ளது. காலம் காலமாக எல்லோரும் கடைபிடித்து கொண்டு வந்திருக்கக்கூடியது ஆகும். ஆனி மாதம் மகாபலி சக்கரவர்த்தி தன் ராஜ்யத்தை இழந்த மாதம். எனவே ஆனி மாதம் புதுமனை புகுவிழா நடத்தக்கூடாது. ஆடி மாதம் ராவணன் தன் சாம்ராஜ்யத்தையும் கோட்டையும் இழந்த நாள். எனவே அம்மாதத்தில் குடிபோகக்கூடாது என்பது முன்னோர்களால் வரையறுக்கப்பட்ட ஒன்று. புரட்டாசி மாதமானது இரணியன் தன் அரண்மனையில் நரசிம்ம மூர்த்தியால் சம்ஹாரம் செய்யப்பட்ட நாளாகும். எனவே அந்த மாதமும் நாம் குடிபோகக்கூடாது. மார்கழி மாதமானது மகாபாரத போரில் துரியோதனன் தன் ராஜ்யத்தை இழந்த நாள். எனவே அந்த மாதத்தையும் நாம் தவிர்க்க வேண்டும். மாசி மாசமானது சிவபெருமான் ஆலகால விஷமுண்டு மயக்கமுற்ற நாள். எனவே அந்த மாதத்தையும் முன்னோர்களால் தவிர்க்கப்பட்டுள்ளது. பங்குனி மாதம் தன் தவத்தினை கலைத்த மன்மதனை சிவபெருமானானவர் தன் நெற்றிக்கண்ணால் எரித்த நாள். எனவே பங்குனி மாதத்தையும் குடிபோவதை தவிர்க்க வேண்டும். கிரகப்பிரவேசம் மற்றும் வீடு குடிபோகுதல் இவற்றினை செய்வதற்கு ஏற்ற சிறந்த மாதங்கள் என்பவை சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை மற்றும் தை மாதங்கள். கிரகப்பிரவேசம் செய்ய இந்த ஆறு மாதங்களும் சிறப்பானவையாகும். கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்கள் என்று பார்க்கும் பொழுது திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இவை நான்கு கிழமைகளும் ஏற்றவையாக உள்ளன.
வீடு குடிபோகுதல் மற்றும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரங்கள் என்பது அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்ராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் வீடு கிரகப்பிரவேசம் செய்வதோ வீடு பால் காய்ச்சுவதோ மிகவும் சிறப்பானதாக கூறப்படுகிறது. கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த திதிகள் என்று பார்க்கும் பொழுது துவிதை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி. இந்த திதிகள் எல்லாம் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு மிகவும் ஏற்ற திதிகளாகும். கிரகப்பிரவேசம் செய்ய ஏற்ற லக்னம் என்று பார்க்கும் பொழுது ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் இத்தகைய லக்னங்கள் மிகவும் சிறப்பானவை. மேற்கூறிய மாதங்கள், நாள், நட்சத்திரம், திதி மற்றும் லக்னம் இவற்றை தேர்வு செய்து கிரகப்பிரவேசம் செய்வதே மிகவும் சிறப்பானதாகும். மேலும் கிரகப்பிரவேசம் செய்யும் நாள் குறிக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய சில விதிமுறைகள். அன்றைக்கு தேர்வு செய்யும் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அவற்றில் சுபகிரகங்கள் இருந்தால் நல்லது. அன்றைய தினமானது கிரகப்பிரவேசம் செய்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கக்கூடாது. மேலும் அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்திற்கு உரிய தாராபலனையும் சரிபார்த்து கொள்ள வேண்டும். மேலும் பணத்திற்கு காரகம் வகிக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு இவர்கள் சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கம் ஆகியிருக்க கூடாது. மேற்கூறிய விதிமுறைகளுக்கு அருகில் இருக்கும் ஜோதிடரை கலந்து ஆலோசித்து உங்கள் ஜாதகங்கள் படி கிரகப்பிரவேச நாளை குறித்து கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.